பாதி தள்ளிட்டேன் நான். 1500, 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 1500.
250, 1250.
இருக்குதுண்ணா,
1300, 1300, 1350, 400, 400,
250 ரூபா கிலோ கேக்குது.
ஏலம் விட ஒன்றும் விலை போடலையா இது?
500, 1500,
விலை தான்
என்ன கொஞ்சம் கலந்து.
1550, 600, 900, 1900.
விலையா தானே எடுத்த? யாருக்கும் பேசாது, விலையா தானே. 1100, 200, 200, 300, 400, 400, 500, 600, 600, 700, 800, 1800, 1800, 1800, 1800, 900, 900, 1900, 2000, 2000, 2000, 2000, 2000, 2000, 2000, 2000, 2000. அடிபட்டுக்குது பாரு, அடிபட்டுக்குது பாரு, மண்டாக்கப்பட்டுக்குது, பார்த்து கேளுங்க. 1000, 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 1050, 1100, 1100, 1100, 1100, 1100, 1150, 200, 200, 1200, 1200, 1200, 1200, 1200, 1200. 1300, 300, 400, 500, 500, 1500, 600, 700, 700, 1700, 800, 800, 900, 900, 1900, 1900, 1900, 1900, 1900.
800 கேட்டாங்க, 900 கேட்டாங்க.
1000, 1100, 1100, 200, 300, 300, 300, 1300, 1300, 400, 500, 500, 1500, 1500, 1500, 1500, 1500. 1000, 1100, 1100, 1100, 1100, 200, 200, 300, 300, 1300, 400, 400, 500, 1500, 1500, 1500, 1500.
சின்னதா இருந்தா ரெண்டு கொடுப்பா. 1200, 300, 300, 400, 400, 400, 1400, 500, 600, 700, 1700, 1700, 1700, 1700, 1700.
நான் என்ன பண்ண?
50 ரூபா, 100 ரூபா தானே வச்சுக்கிறேன். ஒரு சில்லறை இல்லையா?
யார் ஜெயந்தி அக்காவா?
1000. ஐ.
கோச்சு கோச்சு, இதை விடு விடு.
ஏமா கோச்சிக்கிற? 1000, 1000, 1100, 200, 200, 300, 300, 400, 400, 1400, 1500, 500, 500, 500, 1500, 1500, 1500, 1500. சனிக்கிழமை எல்லாம் 1000, 1000, 1000, 1000, 1000, 1100, 1100, 200, 200, 200, 1600, 1600, 1600, 1600, 1600.
இது எவ்வளோக்கா?
அதோட 1000 ரூபாய். என்னண்ணா? 1200, 1200, 300, 400, 400, 500, 500, 600, 600, 700, 700, 1700, 800, 800, 800, 900, 900, 900, 900, 2000, 2000, 2000, 2000, 2000, 2000, 2000, 2000.
செல்ஃப் சர்வீஸ் வந்து.
மொத்தமாக மொத்தமாக.
600, 600, 600, 600, 600, 600, 600, 600, 650, 650, 650, 650, 650, 800 கேட்டு கொடுங்க. 650, 650, 650, 700, 700, 700, 700, 700, 700, 700. 800 ரூபாய் கேட்டாங்க. அப்போ 700, 700, 700, 700.
வீட்டுக்கு எடுத்துன்னு போக போறாங்களா?
800, 800, 800, 800, 800, 800, 800. விலையெல்லாம் எடுத்துட்டு போய் வச்சிருவோம். விலை கேளுங்க, போட்டு எதுவும் இல்லை, விலை கேளுங்க. 800, 800, 800, 800, 800, 800.